உண்மையிலே எமது கொள்கைகள் வழிதவறி போவதற்கான வாய்ப்புகள் எம்மை சூழ பல இருந்தாலும் கூட ஒரு வேகமான ஒரு கொள்கையாகவும் இஸ்லாத்தை விட்டு எம்மை வெளியேற்றி விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமான ஒரு கொள்கையாகவும் இந்த ஷியா கொள்கையை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் அவர்களிடத்திலே தக்கியா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீக அடிப்படை ஒன்று இருக்கிறது. அது என்ன அப்படி என்று சொன்னால், மார்க்கத்துக்காக எந்த பொய்யும் சொல்லலாம், மார்க்கத்துக்காக எந்த பொய்யும் சொல்லலாம், மார்க்கத்துக்காக எந்த பொய்யும் சொல்லலாம் என்று சொன்னால் எந்த அளவுக்கு பொய் சொல்லலாம் என்றால், பொய் என்ற வரைவிலக்கணத்தில் எது உச்சகட்டமாக இருக்குமோ அதெல்லாம் என்ன செய்யலாம், சொல்லலாம். எதற்காக சொல்லலாம்? மார்க்கத்துக்காக சொல்லலாம். உலக விஷயங்களுக்காக பொய் சொல்லக்கூடாது, மார்க்கத்துக்காக என்ன செய்யலாம், பொய் சொல்லலாம். தக்கியா என்றது அந்த கொள்கையுடைய ஒரு அடிப்படை. இப்படி ஒரு அடிப்படை வந்துவிட்டால் அவர்களோடு நாம் நல்ல முறையிலே கலந்துரையாட முடியாது, நல்ல முறையிலே பேச்சுவார்த்தை செய்ய முடியாது. ஏன்? நம்ம உதாரணமா சொல்றோம் வைங்களேன், ஷியாக்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி ஒரு நம்பிக்கை செய்றீங்க, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி நீங்கள் கடுமையாக விமர்சிக்கிறீர்கள் என்று சொன்னால், இல்லையே, நாங்கள் அப்படி விமர்சிப்பதே கிடையாது. நீங்கள் எப்படி அதாவது உம்முல் முஃமினீன் அவர்களை நினைக்கிறீர்களோ அதே மாதிரி தான் நாங்களும் என்ன செய்கிறோம், நினைக்கிறோம் என்ற ஒரு வார்த்தை அவர்கள் சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காரணம், தக்கியா என்பது அவர்களது மார்க்கத்திலே மிக முக்கியமான அடிப்படைகள் உண்டு. எனவே எம் சமுதாயத்திலே மிக வேகமாக ஊடுருவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் இந்த தக்கியா என்று சொல்கின்ற அவர்களது நம்பிக்கை என்ன செய்கிறது, ஏற்படுத்திவிடும். கல்வியினூடாகவோ என்னென்ன பேர்கள் எல்லாம் எங்களோடு ஊடுருவ முடியுமோ அந்த வாய்ப்புகளை எல்லாம் இந்த தக்கியா என்ற அவர்களுடைய அடிப்படை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, எனவே மிக முக்கியமாக நாம் அவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கான காரணங்கள்ல இது ஒன்று. இரண்டாவது, இன்று ஆட்சி அதிகாரத்தோடு இருக்கக்கூடிய ஒரு கொள்கை எது? ஷியா தான். அதாவது வழிகட்ட பிரிவுகள், கொள்கை பிரிவுகள் நிறைய இருந்தாலும் கூட ஆட்சி அதிகாரங்களோடு இருக்கக்கூடிய ஒரு கொள்கை என்று சொன்னால் அது ஷியா கொள்கை தான். நம்ம சிரியாவில் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் சிரியாவில் இருக்கக்கூடிய ஒரு கொள்கை என்பது ஷியாக்கள் இருக்கக்கூடிய உச்சகட்ட வரம்பு மீறலிலே உள்ள ஒரு கொள்கை, நுசைரியா என்று சொல்லக்கூடிய ஒரு கொள்கை. அப்ப ஷியா கொள்கை ஆட்சியோடு இருக்கக்கூடிய இன்னொரு பகுதியை நம்ம பார்க்கிறோம், ஈரானிய கொள்கை, ஈரானில் இருக்கக்கூடிய கொள்கை. ஷியாக்கள் உச்சகட்டமாக இத்னைய ஷரியா, இமாமியா என்று அழைக்கப்படக்கூடிய இவர்கள் இந்த கொள்கை உச்சகட்டமாக ஆட்சி அதிகாரங்களோடு இருக்கக்கூடிய ஒரு கொள்கை. எனவே வழிகட்ட பிரிவுகள் நீங்க எத்தனை பிரிவுகள் எடுத்து பார்த்தாலும் ஆட்சி அதிகாரம் அவர்களுக்கு என்ன இல்லை. ஆனால் ஆட்சியில் உள்ள ஒரு கொள்கை என்று சொன்னால் இவர்கள் தான். சோ அவர்கள் தங்களது ஆட்சியை, வளங்களை எல்லாவற்றையும் பயன்படுத்தி தங்களது கொள்கையை பரத்துவதற்கான முயற்சிகளை என்ன செய்யலாம், நிறைய எடுக்கலாம் என்பது நாங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இன்னொரு காரணம். மூன்றாவது, நம்ம தமிழ் சமூகம் இருக்கக்கூடிய இலங்கை, அதே போல இந்தியா, இந்த நாட்டுடைய கொள்கை என்ன? இந்த நாட்டுடைய கொள்கை என்பது சோசியலிசம், அதே போல கம்யூனிசம். இந்த கொள்கையை அடிப்படையாக வைத்த நாடுகள் தான் நமது நாடுகள்.
ஈரானுடைய கொள்கையும் அதுதான். ஈரானுடைய கொள்கையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க என்று சொன்னால், அதாவது ரஷ்ய சமுதாயத்தை இந்த சமுதாயத்தை சார்ந்து வாழ்வதற்கான காரணம் அவர்களும் அந்த கொள்கையில் உள்ளவர்கள். எனவே இந்த நாடுகளுக்கு இடையிலான உறவுகள் என்ன செய்யும், இதனூடாக வலுப்பெருமாக இருந்தால் நிச்சயமாக இந்த கொள்கையை வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் என்ன அதிகமாக போகும். இது யாரை பாதிக்கும்? நமது குழந்தைகளுடைய கல்வி, நமது குழந்தைகளுடைய எதிர்காலம், நமது குழந்தைகளுடைய கொள்கை எல்லாவற்றையும் என்ன செஞ்சிடும், பாதித்து விடும் என்பதனால் நான்காவது மிக பிரதானமாக என்ன என்று சொன்னால், அவர்களுடைய ஊடுருவல்கள் இன்றைய காலகட்டத்தில் இந்த பத்து பதினைந்து இருபது வருடங்களுக்குள் மிக வேகமாக என்ன செய்கிறது, போய்கொண்டிருப்பதை நான் பின்னால சொல்லக்கூடிய சில அறிக்கைகளிலிருந்து நீங்கள் என்ன செய்யலாம், கண்டுகொள்ளலாம். நாங்களும் அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறோமா என்று நீங்கள் உங்களை கேள்வி கேட்கக்கூடிய அளவில் அவர்களது வளர்ச்சி என்ன செய்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களை, இஸ்லாமிய வரலாற்றில் இப்ப நாங்கள் ஷியாக்களை பற்றி ஒரு சுருக்கமாக ஒரு வரலாறை படிக்கிறதாக இருந்தால் பல மணித்தியாலங்கள் போகும். ஒரு பத்து நிமிடத்துல ஷியாக்களுடைய வரலாறை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படி என்று சொன்னீங்கன்னு சொன்னால், இஸ்லாமிய வரலாற்றிலே தோன்றிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்னால் பிரிவுகளாக மாறிய இரண்டு மிக முக்கியமான பிரிவுகள் சொன்னால் ஹவாரிஜும் ஷியாக்களும். இவர்கள் தான் மிகப்பெரிய பிரிவுகள். இந்த ஷியாக்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுடைய ஆரம்பம் என்ன அப்படி என்றால் வழிகேடு அல்ல. ஆரம்பம் என்ன? வழிகேடு அல்ல. ஷியாத்து அலி, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆதரவாக இருந்தவர்களில் ஒரு சிலர், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆதரவாக இருந்தவர்களில் ஒரு சில மக்கள் தான் இந்த ஷியா என்று அழைக்கப்படக்கூடியவர்கள். ஆனால் இப்படி ஆதரவாக இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக இருந்த இடம் கூஃபா. ஆதரவாக இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக இருந்த இடம் கூஃபா. கூஃபா வந்து ஈராக்கில் இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல இருந்து எப்படி ஆரம்பிக்கிறது என்று சொன்னால், அப்துல்லா இப்னு சபா அப்படி என்று சொல்லப்படக்கூடிய யமனை சேர்ந்த ஒருவர் இந்த ஆதரவாளர் வட்டத்தில் இருக்கிறார். அவர் என்ன செய்கிறார் அப்படி என்று சொன்னால், வேண்டுமென்றே அலி ரதி, அதாவது இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒரு தவறான கொள்கையை வளர்ப்பதற்கான ஒரு கிரவுண்டாக எதை காண்கிறார் என்று சொன்னால், இந்த கூஃபாவை என்ன செய்கிறார், கூஃபாவையும் ஷியாக்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அந்த பிரிவினரையும் காண்கிறார்கள். அலி ரதி அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை, எல்லோரும் அல்ல, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆதரவாக இருந்த எல்லோரும் அல்ல, அந்த ஒரு சிலர் கூஃபாவில் இருந்தவர்களை கண்டவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், மஹப்பத்தை கொஞ்சம் மீட்டரை கூட்டி விடுறாரு. என்ன, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகளாரால் முதல் ஹலீஃபாவாக வர வேண்டும் என்று வசியத்து செய்யப்பட்டவர். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் முதல் ஹலீஃபாவாக வர வேண்டும் என்று வசியத்து செய்யப்பட்டவர். அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹும் இவர்கள் அந்த ஹிலாபத்தை அவர்களிடமிருந்து பறித்து கொண்டவர்கள், அவரிடமிருந்து பறித்து கொண்டவர்கள். இதுக்கு சொல்றது என்னன்னு சொன்னால் அகீதத்துல் வசியா.
வசியத் என்ற கொள்கையை முதல் முதல்ல என்ன செய்யறாரு, அந்த சமுதாயத்துக்குள் அவர் என்ன செய்கிறார், விதைக்கிறார். விதைச்சது மட்டுமல்ல, இன்னும் கொஞ்சம் மேல்படி சென்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து அலி அத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவரது குடும்பத்தை மாத்திரம்தான் நம்ம நேசம் வைக்க வேண்டும், மற்ற நபித்தோழர்கள் எல்லாம் இவர்களுக்கு துரோகம் செய்தவர்கள். ரெண்டாவது இதுக்கு சொல்றது ரஃபத். அதாவது இன்றைக்குள்ள ஷியாக்களுடைய பெரும்பாலான கொள்கை அதுதான். இதை அவர் என்ன செய்கிறார், விதைக்கிறார். இதை விதைத்து எல்லை மீறி போய் எங்க போகிறார் என்று சொன்னால், அலிதான் அல்லாஹ் என்றார், அலிதான் அல்லாஹ் என்று சொல்ற இடத்துக்கு வந்துடுறார். இதை ஷியாக்களே என்ன செய்கிறார்கள், இதை ஷியாக்களே அவர்களது நூட்களிலே எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் எழுதுகின்ற பொழுது ஒரு கொமெண்டை சேர்த்துக் கொள்வார்கள். என்ன சேர்த்துக் கொள்வார்கள் என்றால், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை அழைத்து தண்டனை கொடுத்தார், அவரை அழைத்து தண்டனை கொடுத்தார் என்ற செய்தியையும் சேர்த்து எழுதுவார்கள். பண்புள்ள சகோதரர்களே, இப்ப இந்த அப்துல்லா இப்னு சபா என்றவரால் தான் இந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விஷயத்திலே ஆதரவாக இருந்த ஒரு சிலருக்கு மத்தியில் இந்த கருத்து என்ன செய்கிறது, விதைக்கப்படுகிறது. இந்த கருத்து அப்படியே வளர்ந்து போய் இன்றைய ஷியாக்கள் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதமானவர்களில் இந்த கொள்கையை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இப்ப புரிஞ்சுதா யாரு இதனுடைய அதாவது முஅஸ்ஸிஸ், நிறுவனர் யாரு? அப்துல்லா இப்னு சபா. அப்துல்லா இப்னு சபா இவர் யாரு அப்படின்றார், ஒரு யூதர். யூதராக இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். யூதராக இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர். இவர்தான் ஒரு கருத்தை இன்னொரு கருத்தை விதைக்கிறார் என்று சொன்னால், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த பின்னார்கள் திரும்பி வருவார், அகீதத்துர் ரஜா, இந்த கொள்கை என்ன செய்றாரு, விதைக்கிறார். பண்புள்ள சகோதரர்களே, இப்ப ஷியாக்களை பொறுத்த வரைக்கும் இந்த அப்துல்லா இப்னு சபா என்றவரை ஏற்றுக்கொள்வது இல்லை, அங்கீகரிப்பதில்லை. ஆனா ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள், இந்த அதான் நபித்தோழர்களை சபிக்க வேண்டும் என்ற கொள்கை, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஹிலாபத்து வசியத்து செய்யப்பட்டிருக்கிறது என்ற கொள்கை, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்பி வருவார் என்ற நம்பிக்கை, இதெல்லாம் யார் ஏற்படுத்தினதா ஏற்றுக்கொள்வாங்க? அப்துல்லா இப்னு சபா. இந்த வரைக்கும் ஏற்றுக்கொள்வார்கள். பண்புள்ள சகோதரர்களே, இப்ப நீங்க புரிஞ்சுக்கங்க, இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வது மாதிரி, அதாவது பிதஅத் என்பது தகூனு ஃபீ பிதாயத்திஹா ஷிப்ர சும்ம தகூனு திரா. அதாவது ஆரம்பத்துல பிதஅத் என்ன செய்யும், ஒரு சாணாக இருக்கும், அதுக்கு அப்புறம் முழமாக என்ன செய்யும், மாறும். மாறி இப்ப முழமல்ல கிலோமீட்டருக்கான ஒரு நாட்டு அளவுக்கு விரிஞ்சிச்சு. இதுதான் ஷியா கொள்கையுடைய பரம்பரை. ஆதரவாளர் வட்டத்தில் இருந்து, சரி, இப்ப இந்த ஆதரவாளராக மட்டும் இருந்தார்களே அவங்க காணாம போயிட்டாச்சு. வெறும் ஆதரவு மட்டும் கொள்கையில் இருந்தார்களே அவர்கள் காணாமல் போய்விட்டார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இது ஷியாக்களுடைய வரலாற்றில் ஒரு பகுதி. இப்ப நீங்க ஷியாக்கள்ல இன்னும் முக்கியமான இரண்டு பிரிவினரை நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கொள்ளணும். அப்ப நம்ம நாடுகளுக்கு வரவதற்கு முன்னால ஷியாக்களை பற்றி இன்னும் ரெண்டு பிரிவினரை தெரிஞ்சுக்கணும். நீங்கள் அவர்களை கண்டிருக்கிறீர்கள், பார்த்திருக்கிறீர்கள், அவர்களை உங்களுக்கு தெரியும், ஆனா வரலாறு தெரியாது. என்ன அடுத்த பிரிவினர் அப்படி என்று சொன்னால், அதாவது ஷியாக்களுடைய இந்த கொள்கையில இடையிலே அதாவது ஜைனுல் ஆபிதீன் அல்லது சஜ்ஜாத் என்று சொல்லி ஷியாக்களால் அழைக்கப்படக்கூடிய அலி இப்னுல் ஹுசைன் அவர் மகன்ல ஒருவர் ஜெயித் என்று சொல்லி ஜெயித் இப்னு அலி ரஹிமஹுமுல்லா, இவர் இவருக்கு கீழே என்ன செய்யறாங்கன்னு ஒரு சிலர் இருந்து இந்த ஜெயித் இப்னு அலி என்ன சொல்றாருன்னா, அலி ரலியல்லாஹுடைய சிறப்பெல்லாம் ஏற்றுக்கொள்றாரு, அலி ரலியல்லாஹு தான் ஹலீஃபா வரணும்னு எல்லாம் ஏற்றுக்கொள்றாரு. ஆனா அபூபக்கர், உமர், உஸ்மான் எல்லாம் என்ன செய்யக்கூடாது, சபிக்க கூடாது, அவர்களை நாங்க என்ன செய்யணும், விரும்பணும் என்ற கருத்தை தெரிவித்தார்கள். இதன் காரணமாக அவர்களுக்கும் அந்த ஷியாவுடைய உச்சகட்ட கொள்கையில் உள்ளவர்களுக்கு இடையில என்ன செய்து பிணக்கு வந்து ஜெய்தியாக்கள் என்ற அந்த பேர் என்ன செய்து அவர்களுக்கு உண்டாகுது. இவர்கள் யமன்ல இருக்கிறாங்க, யமன்ல இருக்கிறார்கள், ஏனைய பகுதிகளில் கொஞ்சம் என்ன செய்யறாங்க இருக்கிறார்கள். இது ஜெய்தியாக்கள் என்ற ஒரு பிரிவு. இன்றைக்குள்ள ஜெய்தியாக்களுக்கு மத்தியில் அந்த ஈரானிய ஷியாக்களுடைய கருத்து தான் அதிகமாக இருக்கிறது. மூன்றாவது கட்டம் அது யாரு அப்படி என்று சொன்னால் ஏழாவது தலைவர், இந்த ஷியாக்களுடைய ஏழாவது தலைவர். இந்த ஏழாவது தலைவர் விஷயத்துல ஒரு கருத்து முரண்பாடு என்ன செய்கிறது வருகிறது. ஷியாக்கள் பொதுவாக எல்லா ஷியாக்களும் பனிரெண்டு இமாம்களை என்ன செய்வார்கள் சொல்வார்கள். பனிரெண்டு இமாம்கள் தான் இந்த உலகத்துக்கே தலைவராக இருக்கணும். எத்தனை இமாம்கள்? பனிரெண்டே இமாம்கள் தான் இந்த உலகத்துக்கே தலைவராக கொண்டு ஒரு கொள்கை என்ன செய்வார்கள் சொல்வார்கள். அதுல முதலாவது யாரு அப்படி என்று சொன்னால் அலி ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள். முதலாவது அலி ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள். இரண்டாவது அலி ரதியுல்லாஹுடைய மூத்த மகன் யாரு? மூத்த மகன் யாரு? ஹசன் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள். மூன்றாவதாக ஹுசைன் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்கள். நான்காவதாக அலி இப்னுல் ஹுசைன் ஜைனுல் ஆப்தீன் சஜ்ஜாத் என்று அழைக்கப்படக்கூடிய அவர்கள். அவருக்கு பின்னால முஹம்மது அல் பாக்கிர் என்று ஒருத்தர் வாராரு. அவருக்கு பின்னால ஜாஃபர் என்ற ஒருத்தர் வாராரு. அவருக்கு பின்னால ஜாஃபர் சாதிக், நம்மளுக்கு பிரபல்யமான பேர் ஜாஃபர் சாதிக் விளங்கிட்டா, முகமது பாக்கிர், ஜாஃபர் சாதிக் அவர் வாராரு. அவருக்கு பின்னால ரெண்டு பிள்ளைகள் இப்படி ஒழுங்கா வந்துட்டு இருந்துச்சு, பிள்ளைகள் வரல ஒரு பிரச்சனை வருது. ஜாஃபர் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு பின்னால மூசா இஸ்மாயில், மூசா இஸ்மாயில் ரஹ்மஹுல்லாஹ், இவங்கெல்லாம் நல்ல அறிஞர்கள், இவர்களெல்லாம் நல்ல அறிஞர்கள், ரசூலுல்லாஹ்வோட குடும்ப பரம்பரையில வந்தவங்க. இந்த ரெண்டு பேர் இடையிலையும் ஒரு குழு சொல்லுது நம்ம மூசா மட்டும்தான் ஹலீ, அவர் தான் அடுத்த தலைவர். அடுத்த குழு சொல்லுது இஸ்மாயில் தான் என்னது தலைவர். இங்கேயோட ஒரு பிரிவு வருது. இவர்களுக்கு பேர் இஸ்மாயிலியா, அவர்களுக்கு பேர் மூசவியா. அதாவது இன்றைக்கு ஈரான்ல இருக்கக்கூடியவர்கள் மூசவியா என்று சொல்லி வரலாற்றில் அழைக்கப்படக்கூடியவர்கள். இந்த இஸ்மாயிலியாக்கள் என்ற ஒரு பிரிவுக்கு இப்ப நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய இடம் இதுதான். இந்த ஏழாவதுக்கு புறம் வந்த இந்த கருத்து முரண்பாடு. இந்த இஸ்மாயிலியா அப்படி என்று சொல்லக்கூடியவர்கள்லயே பல பிரிவு, அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தை எழுபத்தி மூணா பிரிவு விளங்கிட்டா? நம்ம ஒவ்வொன்றும் எழுபத்தி மூணா பிரிவு என்று சொல்லிக்கிறோமே, அதுல ஒவ்வொரு விதத்தை எழுபத்தி மூணா பிரிகிற அளவுக்கு தான் பிரிவு இருக்குது. இதுல நீங்க இஸ்மாயிலியா என்று சொல்றோமே, இவர்கள் தான், இவர்கள பல பிரிவுகள் இருக்குது. பொதுவாக இஸ்மாயிலியா என்றவர்கள் தான் இந்த தாவூதி போரா என்று சொல்லுவோமே, தாவூதி போராக்கள் என்று நம்ம இந்தியால குஜராத்ல இருப்பார்கள், குஜராத்ல இருக்கக்கூடிய அதிகமான அவர்கள் யார் என்று சொன்னால் தாவூதி போராக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். இவர் போரா என்று சொன்னால் குஜராத்தி பாசையில வியாபாரி. என்ன வியாபாரிகள்? இந்த தாவூதி போராக்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஷியாக்களுக்கும் இப்ப ஈரான்ல உள்ள இந்த ஷியாக்களுக்கு இடையில மிகப்பெரிய பிளவு முரண்பாடு என்ன செய்யுது? அவர் ரெண்டு பேருக்கு இடையில இருக்குது மிகப்பெரிய பிளவும் முரண்பாடும் இருக்குது. இவர்கள் தான் குஜராத்திலே நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம், இன்னும் ஆங்காங்குள்ள பிரதேசங்களை பார்க்கிறோம், இலங்கையில நிறைய என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இவர்களுடைய ட்ரெஸ் கோட் தனியாக இருக்கும். அவருடைய தலைவர் புர்ஹானுத்தீன் என்ற ஒருவர் இருந்து மௌத்தாகினார், இப்ப புதுசா ஒருத்தர் என்ன செய்யறாரு இருக்கிறாங்க. இப்படி அவர்களுடைய அவங்க மிகப்பெரிய பணக்காரராக இருப்பாங்க. ஏனென்று சொன்னால் அவங்களுக்கு கீழுள்ள மக்களுக்கெல்லாம் ஒரு கடமையை சொல்லி வச்சுக்கிறாங்க. சொத்துல வந்து அஞ்சுல ஒன்று கட்டாயமா கட்டணும் என்று சொல்லி யாரு கட்டணும்? அந்த ஹலீஃபாவை கட்டணும். அவர் நினைச்ச மாதிரி என்னது கோகா கோலா கம்பெனி அவர் தான் நடத்துறது, விளங்கிட்டா அதுக்கெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஆனா இவங்க என்ன செய்யணும்? கற்ற அளவுக்கான இது இந்த தாவூதி போராக்கள் செல்வந்தர்களாக மாறுவதற்கு பின்னால இதுதான் இருக்குது. அவங்களோட டோட்டல் எண்ணங்களும் வியாபாரம் தான், அரசியல் சிந்தனை என்ன செய்யாது இருக்காது, வியாபாரம். இப்ப நம்ம இந்தியாவில் அதிகமாக பார்க்கக்கூடியவர்கள் இவர்கள் என்ன செய்வார்கள் இருப்பார்கள். இந்த அகீதா ஆரம்பிக்கிற எங்க என்று சொன்னால் யார் ஹலீஃபா என்ற பிரச்சனையில வந்த அந்த குரூப் தான் இந்த மாதிரி பிரபல்யமாக என்ன செய்கிறார்கள் இருப்பதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இது ஷியாக்களுடைய பிரிவில். இப்ப நீங்க ஈரான் உள்ள ஷியாக்கள் யார், இடையில வந்து இந்த ஜெய்தியாக்கள் என்றவர்கள் யார், இஸ்மாயிலியாக்கள், அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது தாவூதி போராக்கள் இவர்கள் யார் அப்படி என்று சொல்ற இந்த பரிவு சம்பந்தமா நீங்க தெரியும். இவங்கெல்லாம் ஷியாக்களுடைய வேர்கள். இவர்களுக்கு இடையில மிகப்பெரிய என்னது சுகும் பைனஹும் ஷதீத் என்று சொல்ற மாதிரி நிறைய பிளவு சண்டைகள்லாம் என்ன செய்து இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இதுக்கு பின்னால நீங்க என்ன பார்க்கணும் அப்படி என்று சொன்னால் இந்த ஷியாக்கள் என்று சொல்கின்றவர்களுடைய ஆதார நூட்கள் என்ன, அவங்களுடைய கொள்கைகள் என்ன. ஷியாக்கள் என்று சொல்கின்றவர்களுடைய ஆதார நூட்கள் என்ன, அவங்களுடைய கொள்கைகள் என்ன. இப்ப நம்ம வந்து Quran உக்கு அடுத்ததாக ஆதார நூட்கள் என்று எதை சொல்லுவோம்? ரியாது சாலிஹீன், அது புகாரி, முஸ்லிம், திர்மிதி, நசாயி, இப்னு மாஜா, அபூ தாவூத், இப்படி நம்ம என்ன செய்வோம் கிரந்தங்கள் சொல்லுவோம். இதுக்கு நம்ம குத்துபு சித்தா, உசூலு சித்தா, ஆறு கிரந்தங்கள் சொல்லுவோம். அவர்கள்ட்ட என்ன இருக்கும்னு சொன்னால் மஜாமி தமானியா அல்லது உசூலு தமானியா, எட்டு புத்தகம். இங்க இங்க ஆறு, அங்க என்ன எட்டு. அதுக்காக வேண்டிய ஆறு எட்டு. அப்ப எல்லாரும் ஆதாரத்தை தான் வச்சுக்கிறாங்கன்னு நினைக்க கூடாது. அந்த எட்டு ஒரு கற்பனை, அந்த எட்டு ஒரு கற்பனையான எட்டு புத்தகங்கள் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், வைத்திருக்கிறார்கள். இந்த எட்டு தான் அவர்களுடைய ஆதாரம். நம்ம புகாரி, முஸ்லிம், திர்மிதி, நசை, இப்னு மாஜா, அபூ தாவூத் எல்லாம் சொல்ற மாதிரி அவர்கள் குலைனி, அதே போல என்ன இப்னு பாபவி அல் கும்மி, அதே போல தூசி, அதே போல இந்த மாதிரி என்ன மஜ்லிசி, இந்த மாதிரி கொஞ்சம் ஆறு எட்டு பேரை வைத்திருக்காங்க. இந்த எட்டு தான் நூல். இது அவர்களுடைய ஆதார நூல். எந்த அளவுக்கு ஆதாரம்னா முஸ்லிம் ஃபர்ஸ்டுக்கு சொல்லக்கூடிய தரத்தில் உள்ளது அல் Quran. அல் Quran உக்கு பிறகுதான் நம்ம மற்ற எல்லாத்தையும் என்ன செய்வோம் சொல்லுவோம். ஆனா அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் அல் Quran அல்ல, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து இந்த எட்டு புத்தகம் தான். இந்த எட்டு புத்தகம் தான் ஃபர்ஸ்ட். குர்ஆன் வந்து இமாமுன் சாமித், அது சவுண்ட் இல்லாத ஒரு இமாம், சவுண்ட் இல்லாத ஒரு இமாம். இதுக்கு சவுண்டு கொடுக்கிறது எது? இந்த நூட்கள் தான் என்கின்ற அந்த நம்பிக்கை அவர்களுக்கு மத்தியில் என்ன செய்கிறது இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இந்த நூட்கள் தான் சவுண்டு கொடுக்கிறது என்கிற நம்பிக்கை அவர்கிட்ட இருக்குது. அப்ப எட்டு நூட்கள் தான் ஆதாரமாக அவர்கள் என்ன செய்கிறார்கள், வைத்திருக்கிறார்கள் ஷியாக்களுக்கு மத்தியில். இந்த புத்தகங்களை, இந்த புத்தகங்களுடைய கருத்துக்களை எல்லாம் தமிழ்ல நிறைய டிரான்ஸ்லேட் பண்ணி என்ன செஞ்சுக்கிறாங்க, போட்டிருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இது அவர்களுடைய ஆதார நூட்கள். அடுத்ததாக ஷியாக்களுடைய கொள்கை என்ன? இதுல ஆதார நூட்கள் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறோம். நாலாவது நூற்றாண்டில், ஹிஜ்ரி நாலாவது நூற்றாண்டில் எழுதப்பட்ட மூணு புத்தகங்கள் முஹம்மது யூனுஸ் சலாசான்னு சொல்வார்கள். அதுக்கு பின்னால எழுதப்பட்ட ஒரு மூன்று புத்தகம், அதுக்கு பின்னால அதாவது ஆரம்பத்துல நாலு, அதுக்கு பிறகு மூணு, அதுக்கு பிறகு ஒன்று, இப்படி பிற்காலத்தில் ஆக கடைசியில் எழுதப்பட்டது ஆயிரத்தி வருஷத்துக்கு பிறகு எழுதப்பட்ட புத்தகங்கள். இப்படி எட்டு நூட்களை வைத்திருக்கிறார்கள். இந்த எட்டு நூட்களுக்கு அவர்கள் முரண்பட்டுக் கொள்ள நினைக்க மாட்டார்கள். இதுல ஒரு அதாவது ஒரு மோசமான சூழ்நிலை ஷியாக்களுக்கு என்ன தெரியுமா? அவர்களுடைய புத்தகம்தான் அவர்களுக்கு மறுப்பும் சொல்லிக்கின்றிருக்கும். ஏன்னா அந்த டைமுக்கு டைம் பொய்யை ஏத்தி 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 எல்லாம் ஒன்று கொண்டு முரணா வந்து என்ன செஞ்சுக்குது, அந்த புக்கு முடிஞ்சிருக்குது. கால தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி பொய்களை ஏத்தி ஏத்தி அந்த புத்தகங்களே அவர்களுக்கு என்ன எதிராக வந்து விடுகின்ற அமைப்புல தான் அவர்களுடைய நூட்கள் இருக்கின்றன.